நற்செயல் துவங்க குருவே துணை, தீமைகள் விலக குருவே துணை, நன்மைகள் சேர குருவே துணை, உலகம் நலம் பெற குருவே துணை, உள்ள குறைகள் தீர குருவே துணை, ஆயகலைகள் வளர குருவே துணை.
Shivani TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்ப இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா 12 பாவகம்னு சொல்லுவோம். 12 பாவகங்கள் இருக்கும். லான்னு போட்டிருக்க லக்னத்துல ஆரம்பிச்சு அப்படியே 1 2 3 4 அப்படின்னு சொல்லிட்டு 12 வரைக்கும் பாவகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட பாவகங்கள்ல கிரகங்கள் இருக்கும் பொழுது என்ன மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போறோம். 12 பாவகத்தையும் பார்க்க போறோம். அதுல முதல்ல வந்து லக்னத்தில் கிரகங்கள் அப்படின்ற வந்து வீடியோ இதை நம்ம போடுறோம். ஸோ லக்னத்தில் கிரகங்கள் அப்படின்னும் போது முதல்ல லக்னம்னா என்ன? ராசி. நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோல பார்த்ததுதான். சந்திரன் இருக்கக்கூடிய இடம்தான் நமக்கு ராசினும் லான்னு போட்டுருவாங்க. அதாவது லா அப்படின்னு போட்டால் தான் லக்னம்னுவாங்க. நாம பிறக்கும் பொழுது சூரியனுடைய ஒளி ஏதோ ஒரு மூலையில விழுகும். அந்த எங்க விழுகுதோ அதை தான் நமக்கு வந்து லக்ன புள்ளின்னு சொல்லக்கூடிய அந்த லக்னம்னு சொல்லக்கூடிய. அப்படிப்பட்ட லக்னம் நமக்கு எவ்வளவு ரொம்ப முக்கியம். ராசி வந்து உடல் மாதிரியும் லக்னம் தான் ஆன்மான்னு சொல்லக்கூடிய அது விஷயம். லக்னத்தை அடிப்படையா வச்சுதான் நம்மளுடைய தசா புத்திகள் என்ன ஆகுதுன்னா நடைபெறுது, ஒரு ஒரு சம்பவமும் நடைபெறுது. அப்படிப்பட்ட லக்னத்துல இந்த நவக்கிரகங்கள் இருக்கும் பொழுது என்ன மாதிரி ஒரு குணம் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். முதல்ல இதுல வந்து என்னன்னா தனித்து இருக்கிறாங்க. அதாவது ஒரு கிரகம் தனித்து இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன் இருக்கும், வேற பாவர்களோட சேர்க்கையோ அல்லது பாவிகளுடைய பார்வையோ அல்லது சுபர்களின் நினைவோ சுபர்களின் பார்வையோ எதுவுமே இல்லாம ஒரு கிரகம் தனியா லக்னத்துல இருந்தா என்ன மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். ஸோ லக்னத்துல முதலில் ஜோதிடத்தினுடைய நாயகனான சூரியன் இருக்கிறார் அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். அப்ப அந்த சூரியன் இருக்கிறார் அப்படின்னா ஒருத்தருடைய சம்பாத்தியத்துக்கு முக்கியமான ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா சூரியன் தான். ஒரு சூரியன் வந்து லக்னத்துல இருந்தா அவர் பார்த்தீங்கன்னா மிகவும் தன்னம்பிக்கை மிக்கவரா இருப்பார். மிகவும் தன்னம்பிக்கை மிக்கவரா இருப்பார். எதிலையும் தலைமை ஏற்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அவர் ஒரு சாதாரண வேலைக்கு போனாலும் அதுல அவர் வந்து தலைமையா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அவர் மனசுல உதிச்சுக்கிட்டே வரும். சரிங்களா? அதே போல பார்த்தீங்கன்னா சூரியன் லக்னத்துல இருக்கும் பொழுது தலை சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும்.
இந்த சூரியனானவர் பொதுவா ஒரு லக்னத்துக்கு யோகர் அவயோகர் அப்படின்னு ரெண்டு குரூப் இருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அப்ப அந்த லக்னத்துக்கு அவர் யோகரா இருக்கும் பொழுது தன்னம்பிக்கை அதிகமாக கொடுப்பார், வச்சு சாதிக்க வைப்பார். அதே நேரத்துல அவ அவயோகரா இருந்தா அதே தன்னம்பிக்கை, நான் செஞ்சிருவேன் நான் செஞ்சிருவேன் நான் செஞ்சிருவேன் முடிச்சிருவேன் பண்ணிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே என்ன பண்ணிக்குவார், தன்னைத்தானே கெடுத்துக்குவார். ஸோ சூரியன் பொதுவா லக்னத்துல சூரியன் இருப்பது அவ்வளவு சிறப்பு கிடையாது. ஏன்னா சூரியன் அரைப்பாவர் தான், சரிங்களா? ஏற்கனவே அவர் அரைப்பாவர். அதுவும் ஒரு அந்த லக்னத்தை தான் நாம் ஜாதகர் பிறந்த லக்னத்துக்கு அவயோகராக இருந்தார்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தசையில கெடுதல்களை தான் செய்வார். அப்ப சூரியனை பொறுத்த வரைக்கும் இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படின்ற அடிப்படையில பாத்தீங்கன்னா அரைப்பாவர்ன்ற வகையில அவர் லக்னத்துல இருப்பது அவ்வளவு சிறப்பு கிடையாது. சரி, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டாவது சந்திரன். இந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் இருவேறுபட்ட நிலைகள். 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த சந்திரனானது பார்த்தீங்க அப்படின்னா இருவேறு நிலைகள் எடுக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வளர்பிறை தேய்பிறைன்ற அமைப்புல இருக்கும். வளர்பிறை அமைப்புல லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்துல இருக்கிறது சிறப்பு. அப்படியே லக்னத்துல வந்து சந்திரன் இருந்துச்சுன்னா அது ஒரே ராசி ஒரே லக்னமாயிரும். ஏன்னா ராசி சந்திரனுடைய இருப்பத்தானே குறிக்குது. அதனால ஒரே ராசி ஒரே லக்னம் என்ற அடிப்படையில வந்துடும். வளர்பிறையில் அமைப்பு இருக்கிறதோ அல்லது வளர்பிறையிலேயே அதாவது பௌர்ணமி தான் கிடையாது, வளர்பிறை அமைப்புல ஒளி பொருந்திய நிலையில இருக்கிறது வந்து சிறப்பா இருக்கும். சந்திரன் வந்து லக்னத்துல இருக்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு இரக்கத்தன்மை அதிகமா இருக்கும். சந்திரன் வந்து தாயை குறிக்கக்கூடியதுல இரக்கத்தன்மை அதிகமா இருக்கும். ஒரு சீரியல் நாடகமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க போது ரெண்டு விதமான ஆட்களை நம்ம பார்ப்போம். ஒரு சினிமாவா இருக்கட்டும் நாடகமா இருக்கட்டும், அப்படி ரெண்டு விதமான அமைப்பு உள்ளவர்களை நம்ம பார்ப்போம். சில பேர் என்ன சின்ன ஒரு கஷ்டம்னா கூட என்னமோ இவங்களுக்கு நடந்த மாதிரி கண்ணெல்லாம் கலங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கும். ஒரு சிலர் பேர் எனக்கு என்ன இது சினிமா தானே இது நாடகம் தானே அப்படின்ற அமைப்பு இருக்கும். ஆனா சந்திரன் வந்து இந்த அமைப்புல இருக்கும் பொழுது ஒரு அளவுக்கு ஒளி பொருந்திய நிலையில இருக்கும் பொழுது அவங்க மனசு என்ன ஆகும்னா படக்குன்னு இலகிரும். மீண்டும் சொல்றேன், சந்திரன் தனித்து, அந்த வார்த்தை நம்ம எல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய அத்தனையுமே தனித்து, பார்வை சேர்க்கை எதுவுமே கிடையாது. நல்லவரோட பார்வையோ கெட்டவருடைய பார்வையோ, நல்லவருடைய இணைவோ கெட்டவருடைய இணைவோ எதுவுமே இல்லாம தனித்து இருக்கிறது தான் பார்க்கலாம். அந்த அடிப்படையில லக்னத்துல சந்திரன் இருக்கும் பொழுது ஒளி பொருந்தி இருக்கும் பொழுது சிறப்பா இருக்கும், இரக்கத்தன்மையா இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரினா டிராவலிங் அதிகமாக விரும்புவாங்க. அதாவது பயணம் வந்து ரொம்ப விரும்புவாங்க. இங்கே அதாவது எப்படி சொல்றது, அடிக்கடி பிக்னிக் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருப்பாங்க. அடுத்தது சந்திரன் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒரு விஷயம் பார்க்கும்போது அவங்க எல்லாமே தனக்குள்ள வந்து என்ன பண்ணுவாங்க, கற்பனை அதிகமாக இருக்கும், கற்பனை உலகமாக இருக்கும். இங்கே இருந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும், மதுரையில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எண்ணம் பூரா பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கும், டெல்லிக்கு போயிருக்கும், அமெரிக்கா, அந்த மாதிரி உலகளாவிய கற்பனைக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பை சந்திரன் வந்து என்ன பண்ணுவார், நமக்கு லக்னத்துல இருக்கும்போது கொடுப்பார். சரி, அதுக்கு அடுத்தது சூரியன் சந்திரன், அதுக்கு அடுத்தது செவ்வாய். செவ்வாய் வந்து லக்னத்துல இருக்கலாமா இருக்கக்கூடாதான்னா செவ்வாய் வந்து முக்கால் பாவர். அப்ப செவ்வாயோட குணங்கள் என்ன? அதாவது எந்த கிரகம் லக்னத்தை அதிக அதாவது இது பண்ணியிருக்கோ, அதிக அபகரிச்சிருக்கோ அந்த கிரகங்களுடைய குணங்கள் வந்து நமக்கு பிரதிபலிக்கும். அப்ப அப்படி பார்த்தீங்கன்னா அந்த வகையில செவ்வாய் தனித்து இருக்கிறார். ஒரு லக்னத்துல செவ்வாய் இருக்கிறார், சரிங்களா? அப்ப மேஷ லக்னமா இருக்கலாம் அல்லது விருச்சிக லக்னமா இருக்கலாம், அவர் தான் வீட்டுக்கு சொந்தக்காரர். இருந்தாலுமே அவர் பாவர், அவர் வந்து முக்கால் பாவர். ஸோ அந்த அடிப்படையில லக்னத்துல இருக்கும் பொழுது என்ன பண்ணனா அவசர குடுக்கையா இருப்பார். செவ்வாய் வந்து அவசரக்காரகன், கோபக்காரகன், அடிச்சுட்டு தான் பேசுறது, அந்த மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செவ்வாயினுடைய இருப்பு காட்டும். செவ்வாய் வந்து அதுலயும் அவயோகர் ஆயிட்டாருன்னா அடிதடியில போய் ஜெயிலுக்கு போற அமைப்பை கொடுக்கக்கூடியவர் வந்து செவ்வாய். யோகரா இருந்தாலுமே கூட அவர் செவ்வாய் ஒரு யோகரா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். கடக சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் வந்து யோகர் இருந்தாலும் செவ்வாய் லக்னத்துல இருந்தா அந்த அவசர கொடுக்கைத்தனம், முன்கோபம் வரும், கைகலப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருப்பாங்க. அப்ப செவ்வாய் வந்து லக்னத்துல இருந்தா இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புதன். செவ்வாய்க்கு அப்புறம் புதன் வரார். ஸோ புதன் லக்னத்துல இருக்கும் பொழுது ரெண்டு வித கிரகங்கள் மட்டும் லக்னத்துல இருக்கும்போது திக்பலம்னு ஸ்தான பலத்துக்கு அடுத்த பலத்தை பெறுவாங்க. எது எதுனா புதனும் குருவும் வந்து திக்பலத்தை அடிப்பாங்க. அந்த அடிப்படையில லக்னத்துல புதன் இருப்பது சிறப்பு. தனிச்சு தானே இருக்காங்க, நம்ம தனிச்சு தானே பார்க்கறோம். அப்போ புதன் இருப்பது மிகச்சிறப்பு. அது எந்த லக்னமாக இருக்கட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. லக்னத்துல புதன் இருப்பது திக்பலத்தோட அவர் இருப்பார். என்னன்னா அதாவது புதன் லக்னத்துல இருக்கும்பொழுது ஒருத்தருடைய குணங்கள் எப்படின்னா ரொம்ப வந்து எல்லாத்துலயும் கணக்கு போட்டு வாழ்வார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை நம்ம இவங்களுக்கு செஞ்ச நமக்கு என்ன லாபம் வரும்? புதன் வந்து கணக்கன் தானே, எல்லாத்தையுமே கணக்கு போட்டு இது பண்ணுவார். இதை செஞ்சா நமக்கு லாபம் இருக்குமா அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இவர் இந்த நான் சந்திரனுக்கு சொன்னேன் பாருங்க, அதாவது ஒரு காட்சி வந்து ஒரு இதா வந்துச்சுனாவே, ஒரு எமோஷனல் காட்சி வந்துச்சுன்னா கூட அதை பார்த்து கண் கலங்குறது வந்து சந்திரனுடைய இருப்பு. ஆனா அதை எல்லாமே சினிமா தானே, இது நாடகம் தானே அப்படின்னு எதையுமே ஒரு இதா எடுத்துக்கிட்டு போற அமைப்பு லக்னத்துல இருக்கக்கூடிய புதன். புதன் பார்த்தீங்கன்னா அந்த அமைப்புல இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்துல இருக்கிறதுனால இந்த கணக்குகள், கணக்கு வழக்கு, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் துறை, இந்த மாதிரி விஷயங்கள்ல எண்ணங்கள் இருக்கும். ஆனா எல்லாத்துலயுமே வந்து பார்த்தீங்க வந்து ஆராய்ச்சி மேன நிலை இது எல்லாமே இருந்தாலும் கூட எல்லாத்துலயும் ஒரு கணக்கு போட்டு வாழ்வாங்க. லாபத்தை தான் முன்ன வந்து அந்த கணக்குன்றதுனால அந்த அமைப்புல இருக்கும். அடுத்து வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா புதனுக்கு அப்புறம் குரு. குரு லக்னத்துல ஒருத்தருடைய ஜாதகத்துல லான்னு போட்டிருக்க லக்னத்துல குரு இருக்கிறார். குருவும் திக்பலம் அடைவார். குரு லக்னத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஏன்னா குரு லக்னத்துல இருக்கும் பொழுது முக்கியமான நம்ம ஒருத்தருடைய பாவகங்கள் பாருங்க. பொதுவா எந்த ஜாதகம் ஒண்ணுன்றது லக்னம், அதாவது ஜாதகர், அதுல இருந்து 5 பாப்பா, 9, 7 பாப்பா, 9. இது ரொம்ப முக்கியமான பாவகம் இல்லையா? குரு 5 பார்ப்பது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை, உங்களுடைய நல்ல சிந்தனைகளை என்ன பண்ணுவார், கொடுப்பார். பிள்ளைகளை இது பண்ணுவார். அந்த மாதிரி விஷயங்களை பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் பாவத்தை பார்த்து வலுப்படுத்தி அதுல சிறப்படைய செய்வார். அப்ப லக்னத்துல குரு இருக்குது. 7ஆம் இடம்ன்றது வாழ்க்கை துணை, பங்குதாரர், நண்பர்கள், இந்த மாதிரி விஷயங்களை நமக்கு என்ன பண்ணுவார் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பை கொடுப்பார். அதுக்கடுத்தது 9ன்றது பாக்கியம், பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். அந்த தந்தை வழி, தந்தை அப்படின்ற விஷயங்களையும் நல்லா சிறப்பாக இருக்கும். அப்புறம் லக்னத்துல தனிச்சு ஒருத்தருக்கு இது இருந்துச்சுன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பா இருப்பாரு. எண்ணங்களும் சிறப்பா இருக்கும், நல்ல எண்ணங்கள் இருக்கும். 9ஆம் பாவத்தை பார்க்கறதுனால தர்மம் இதெல்லாம் செய்யறதுல கொஞ்சம் இதா இருக்கும். ஆனா அதே வகையில இல்ல, அதாவது குரு தனிச்சு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இளிச்ச வாயா இருப்பார், இவரே போய் ஏமாந்துருவார். ஸோ அந்த குணங்கள் லக்னத்துல குரு தனிச்சு இருக்கும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள். லக்னத்துல குரு இருக்கும்போது இவரே ஒரு இளிச்ச வாயா இருப்பாரு. தானம் பண்றேன், தர்மம் பண்றேன், அந்த வகையிலேயே இவரே ஏமாந்துருவாரு. வந்தான் ஏன் கஷ்டம்னு சொன்னா கொடுத்தேன்னா அவன் ஏமாத்திட்டு போயிட்டான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லக்னத்தில் தனித்து இருக்கக்கூடிய குருவின் அமைப்பை குரு இருந்துச்சுன்னா கொடுக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னத்தில் சுக்கிரன். சுக்கிரனும் ஒரு சுபர் தானே, அவர் வந்து லக்னத்துல இருக்கிறது சிறப்பு. 7ஆம் இடத்தை பார்ப்பா. 7ஆம் இடத்தை பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை விஷயங்கள் பார்த்தீங்கன்னா லக்னத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிறது, ரொம்ப நீட்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும், ரொம்ப ஹைஃபையா இருக்கணும், எல்லா இடத்துலையும் நம்ம மதிக்க தகுந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்கு எந்த லெவலையும் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இறங்கி போயிடுவாங்க. தன்னை நல்லா வச்சுக்கணும், நல்லா வசதி வாய்ப்புகளா இருக்கணும் அப்படின்ற வகையில என்ன ஆவாங்க அவங்க வந்து அந்த குணங்கள் அவங்களுக்கு இருக்கும். அந்த அதுக்காக இறங்கி போகக்கூடிய குணங்கள் இருக்கும். 7ஆம் இடத்தை பார்க்கும்போது வாழ்க்கை துணை விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லக்னத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 7ஆம் பார்வையில வாழ்க்கை துணை என்ற 7ஆம் பாவகத்தை பார்ப்பாரு. ஸோ அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கை துணை விஷயங்களையும் சிறப்பாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பெண் பெண் சார்ந்த விஷயங்கள், அதாவது பெண் பெண் சார்ந்த விஷயங்கள் ஆணுக்கும், ஆணுக்கு பெண்ணுக்கு ஆண் ஆண் சார்ந்த, அதாவது ஆப்போசிட் இருக்கக்கூடிய அந்த இனத்தோட ஒரு ஈஸியா வந்து கவர் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள் பேசி பழகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் லக்னத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் தனித்து இருக்கும் போது கொடுப்பார். சரி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சனி. சனி லக்னத்தில் சனி இருக்கலாமா? முழு பாவர். லக்னத்துல வந்து சனி இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. ஏன்னா லக்னத்தில் இருந்தா சனி முதல்ல மந்த நிலையை கொடுப்பார். நாளைக்கு செஞ்சுக்குவோம், அடுத்த வாரம் பார்த்துக்குவோம், சரி கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுப்போம் இப்படின்னு சில பேரை பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்டர்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க, முன்பணம் கூட வாங்கி வச்சுக்குவாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போட்டுட்டு பேசாமல் இருப்பாங்க. எவன் அர்ஜென்ட்டாக கேட்கறான் அவன் வேலையை எடுத்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனத்தை என்ன பண்ணுவார், சனி கொடுத்துருவார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்தேகத்தை சனி கொடுத்துருவார். சந்தேக புத்தியை சனி கொடுப்பார். பார்த்தீங்க அப்படின்னா எதுலையுமே ஒரு சந்தேகம், இவன் இப்படிதான் செஞ்சிருப்பானோ, அவன் அதை செய்வானா இப்படின்னு சொல்லிட்டு சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது சனி லக்னத்துல இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுயநலவாதியாக தான் இருப்பாங்க. சுயநலம் பார்த்தீங்கன்னா சனி வந்து வச்சிருப்பார். சில பேரை பார்த்து பொறாமப்படுவார், பொறாம இருக்கும், அவனுக்கு கிடைக்கலையே நமக்கு கிடைக்கலையே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனி லக்னத்துல இருக்கும் பொழுது வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கும் விசேஷ பார்வைகள் இருக்குது. 3, 7, 10ன்றது. 3ன்றது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப அந்த முயற்சியை தருவார், அதாவது சோம்பேறித்தனத்தை கொடுத்துருவார். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல கொடுப்பார். அதே போல மூணாம் பாவகம்ன்றது இளைய சகோதரத்தை கொடுக்கறது, தம்பி தங்கச்சிங்களை குறிக்கிறது. ஸோ அந்த வகையிலையும் பாதிப்பை ஏற்படுத்துவார். அடுத்தது அது காமம் சார்ந்த விஷயம்னால அதுலேயும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பார். ஏழாம் பாவகம் செத்தாங்க, அதாவது லக்னத்துல சனி இருக்கிறவங்களுக்கு லக்னத்துல சனி இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை துணையா வரக்கூடியவங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்வாரு. ஏழாம் இடத்தை பார்த்தாருன்னா நொய் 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 ஏதாவது பேசிக்கிட்டே ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் இருப்பாங்க. அவங்களுக்கு வாக்கப்பட்டவங்க ரொம்ப கஷ்டம், அவங்கள சமாளிக்கிறதே ரொம்ப விஷயம் கஷ்டமா இருக்கும். அதே போல நண்பர்கள் பார்க்கணும்னா நண்பர்களே நம்மள ஒருத்தன் இருப்பான், நம்ம ஒண்ணு சொன்னோம்னா அவன் ஒண்ணு சொல்லுவான், நம்மளே பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி அமைப்புகள்லாம் சனி லக்னத்துல தனிச்சு எந்த வித சுவர் பார்வையோ எதுவுமே இல்லாத அமைப்புல இந்த மாதிரி இருப்பாங்க. அடுத்து 10ஆம் பார்வையா என்ன பண்ணுவாங்க, ஜீவனஸ்தானத்தை பார்ப்பாங்க. அப்படி ஜீவனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தொழிலையுமே அந்த மாதிரி தான் பல இடைஞ்சல்கள் வரும். அப்ப சனி வந்து லக்னத்துல இருப்பது சிறப்பல்ல, அது வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. சரி, அடுத்தது இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது ராகு கேதுக்கள். ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனியோட இன்னொரு வருஷம் தான் ராகு. அவரும் வந்து லக்னத்துல இருப்பது சிறப்பல்ல. அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா எல்லாத்தையும் ஆசையை அதிகமா தூண்டிக்கிட்டே இருப்பார். ஆசையை அதிகமா தூண்டிட்டு அவரும் வந்து அதாவது ஆசையை அதிகமா தூண்டி விடுவாரு. அந்த ஆசையை தூண்டி விட்டுட்டு எதுல எந்த லெவலுக்கு வேணாலும் போக வைப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருப்பாரு. அதே நேரத்துல அந்த ராகு வந்து அதாவது எப்படி சொல்றது, ராகு வந்து சனியை போலவும் கேது வந்து செவ்வாயை போலவும் சொல்லுவாங்க. இந்த ராகு சில நேரங்கள்ல என்ன பண்ணுவார், கொண்டு போய் வச்சுட்டு அவரே மாட்டிடுவார். சில பேர் பார்த்தீங்கன்னா சில யூடியூபரா இருக்கட்டும், இல்லை சினிமா பிரபலங்களாக இருக்கட்டும், இல்லை அரசியல்வாதிகளா இருக்கட்டும், நல்ல பீக்குக்குள்ள போவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அவசியம் அவமானப்பட்டு கீழே வந்துடுவாங்க. அந்த மாதிரி அமைப்புகளுக்கெல்லாம் ராகு தான் வந்து சொந்தக்காரர். அவருடைய வேலை தான் இந்த மாதிரி இருக்கும். ஆசையில தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பார். இதை பண்ணலாமா, அந்த 4 வீடு கட்டியாச்சா, 6 வீடா, 8 வீடா, 10 வீடா, அந்த மாதிரி விஷயங்கள். அதே போல பார்த்தீங்கன்னா ஒயிட் காலர் சீட்டிங் சொல்லக்கூடிய ஈஸியாக சாதுர்த்தியமா பேசி ஏமாத்துற வேலை அத்தனையுமே வந்து ராகு வந்து செஞ்சு விட்டுருவார். அப்ப லக்னத்துல ராகு இருக்கிறது கெடுதி தான், அதாவது தனித்து இருக்குது. சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்கப்படுறது கேது. ஸோ கேது இருக்கலாமா அப்படின்னா, கேது ஒரு வித்தியாசமான ஆளு. கேது வந்து 2 எட்ஜுக்கும் போவாங்க. அதாவது கேது லக்னத்துல இருக்கவங்க இறைவா இறைவா இறைவான்னு அவங்க கடவுளுடைய பாதத்துல கிடப்பாங்க. இல்லைன்னா கடவுளாது இதாது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல பேசக்கூடிய அமைப்புகள். இந்த 2 எட்ஜஸும் கேது கொடுப்பார். அதே போல யாருக்கிட்டையும் இது பண்ண மாட்டாங்க, தனிச்சு இருக்கணும், தனிமை விரும்புவாங்க, அதிகமா பேச மாட்டாங்க. ஸோ அந்த அமைப்புல வந்து கேது இருப்பார். அப்புறம் மாந்திரீகம் இந்த மாதிரி விஷயங்கள், ஆன்மீகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேது வந்து லக்னத்துல இருக்கக்கூடிய கேது வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பார். ஸோ இப்போ வந்து லக்னத்துல இந்த 9 கிரகங்களும் எப்படி இருந்தா, தனிச்சு இருந்தா, யாரோட சேர்க்கை பார்வை இல்லாம தனிச்சு இருந்தா என்ன மாதிரி குணங்கள் இருக்கும் லக்னத்தை பேச. ஏன்னா லக்னம் தான் ஒருத்தரை பிரதிபலிக்கக்கூடியது, லக்னம் தான் எல்லாமே. மற்ற பாவங்கள்லாம் எப்படி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய லக்னம். சரிங்களா? அந்த லக்னத்துல யார் இருந்தா என்னென்ன பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, அடுத்து ஒவ்வொரு பாவகமா நம்ம பார்த்துட்டு போற போறோம். ஸோ முதல்ல லக்னத்துல ஆரம்பிச்சிருக்கோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கருணைக்கடல் ஆர் செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.